பெருங்குடி குப்பை கொட்டும் வளாகத்தில் பல்லுயிர் பூங்கா அமைக்கும் திட்டத்தை திரும்ப பெற்றிருக்கிறது சென்னை மாநகராட்சி. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமச்சந்திரனிடம் கேட்கலாம். ராமச்சந்திரன், வணக்கம். இந்த திட்டம் எதற்காக திரும்ப பெறப்பட்டிருக்கிறது? இது இந்த திட்டம் வேறெங்கேனும் இடத்தில் அனுமதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா? விவரங்கள்.
வணக்கம். சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டம் மேயர் பிரியா தலைமையில் துவங்கியுள்ளது. இந்த கூட்டத்தில் ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி ஏழு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்படவுள்ளது. அதில் குறிப்பாக சென்னை மாநகராட்சியில் இருநூத்தி நாற்பத்தி ஐந்து மாநகராட்சி பள்ளிகளில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தக்கூடிய பணி பணிக்கு அனுமதி கோரி தீர்மானம் நிறைவேற்றப்படவுள்ளது. அது மட்டுமல்லாமல் எழும்பூரில் கூட்டுறவு பதிவாளர் அலுவலகத்தை இணைக்கும் இரும்பு நடைபாதை மேம்பாலம் அமைப்பதற்காகவும் அனுமதி கோரி தீர்மானம் நிறைவேற்றப்படவுள்ளது. மேலும் சென்னை மாநகரில் புதிதாக மூன்று தெருநாய் கருத்தடை மையம் அமைக்கவும் அனுமதி கோரப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் மாதவரம் பகுதிக்கு உட்பட்ட ஒரு சாலையின் பெயரை கலைஞர் கருணாநிதி சாலை என பெயர் மாற்றம் செய்யவும் அனுமதி கோரப்பட உள்ளது. அது மட்டுமல்லாமல் அம்மா உணவகங்களுக்கு தேவையான பொருட்களை, குறிப்பாக மளிகை பொருள் உள்ளிட்ட பல பொருட்களை கொள்முதல் செய்வதற்காகவும் இங்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட உள்ளது. அது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் எதிர்ப்பை தொடர்ந்து பெருங்குடி குப்பை கொட்டக்கூடிய வளாகத்தில் பல்லுயிர் பூங்கா அமைக்கக்கூடிய திட்டத்தை சென்னை மாநகராட்சி திரும்ப பெற்றுள்ளது. பெருங்குடி குப்பை கொட்டும் வளாகத்தில் மீட்டெடுப்பதற்கு மீட்டெடுக்கக்கூடிய இடத்தில் ரூபாய் ஐம்பது கோடி மதிப்பீட்டில் புதிய பல்லுயிர் பூங்கா அமைக்கப்படும் என கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அதன் பின் சுற்றுச்சூழல் பூங்கா அமைப்பு தொடர்பாக பொதுமக்களின் கருத்துக்களை கேட்கும் கூட்டம் வரும் ஜனவரி மாதம் நடத்தப்பட்டது. அப்போது இந்த திட்டத்திற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் தற்போது இந்த திட்டத்தை நிறுத்தி வைப்பதாக மாநாட்டு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட உள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.